அயனிங் தொழிலில் அதிக அளவில் ஆர்டர்கள் பெற புதிய செயலியை அறிமுகம் செய்து சலவை தொழிலில் நவீனமயமாக்கும் முயற்சியில் வெற்றி பெற்றவர் நெகிழ்ச்சி. கோவை ராமநாதபுரம் பகுதியில் டாக்டர் ஃபேப்ரிக் என்ற நிறுவனம் இயங்கி வருகின்றது. இதன் உரிமையாளரான ஆனந்த் ஆர்வமுடன் புதுமையான கண்டுபிடிப்புகளில் அசத்தி வருகிறார். இஸ்திரி பெட்டியில் துணிகளை இஸ்திரி செய்யும் தொழிலாளர்கள் படும் இன்னலை போக்கும் வகையிலும், மரம் வெட்டப்படுவதினை தடுத்து தணல்கரியின்றி இஸ்திரி செய்யும் வகையிலும் தொழில்நுட்ப வசதிகளுடன் கூடிய நவீன அயனிங் மிஷின் ஒன்றை வடிவமைத்துள்ளார். நீராவி மற்றும் வெப்பக்காற்று மூலம் இயங்கும் அந்த மிஷினுக்கு Doctor Fabric automatic ironing and folding என பெயரிட்டுள்ளார். ஒரு சட்டை இஸ்திரி செய்ய ஒரு நிமிடமும், பேண்ட் இஸ்திரி செய்ய நாற்பத்தி ஐந்து நொடிகளும், வேட்டி சேலைகளுக்கு மூன்று நிமிடம் மட்டுமே செலவிட்டால் போதுமானது. ஆட்டோமேட்டிக் முறையில் ஆடைகள் மடித்தும் தரப்படுவதனாலும் ஆடைகளை இஸ்திரி செய்வது எளிமையாக்கி இருக்கின்றார். இந்த மிஷின் நூற்றி தொண்ணூற்றி ஐந்து நாடுகளில் பப்ளிஷ் செய்யப்பட்டு பலரது கவனத்தை தற்போது ஈர்த்து வருகிறது. இந்த நிலையில் இதில் அடுத்த முயற்சியாக அயனிங் ஆர்டர்களை பெற செயலி ஒன்றை அறிமுகம் செய்துள்ளார். டாக்டர் ஸ்ட்ரீம் அயன் என்ற அந்த செயலியை பிளே ஸ்டோரில் டவுன்லோட் செய்தும் பயன்படுத்தும் வசதி செய்துள்ளார். இதில் instant ironing, aroma ironing, general ironing, iron and home என்ற நான்கு ஆப்ஷன்களுடன் ஆடைகள் தயாராகும் நிலையில் வடிவமைத்துள்ளார். இத்தொழிலை நவீனமயமாக்க இந்த முயற்சியில் இறங்கியிருப்பதாகவும் ஆனந்த் தெரிவித்துள்ளார்.